பிளாஸ்டிக் 3 10 ரூபா. பிளாஸ்டிக் எவர் சில்வர் பிளாஸ்டிக் 3 10 ரூபா, 3 10 ரூபா.
செல்போனுக்கு
உள்ள இருக்கிறத வீட்டுக்கு கொண்டு வராதடா.
வாங்க சார், வாங்க வாங்க, 3 10 ரூபா. போனா வராது, பொழுதறிஞ்சா கிடைக்காது. வாங்க சார் வாங்க, 3 10 ரூபா, 3 10 ரூபா, 3 10 ரூபா. பிளாஸ்டிக் கிண்ணம். வெள்ளாங்குளம் நோக்கி குட்டியான வந்துகிட்டு இருக்கு. 3 10.
ஏண்டா ஊர்க்கார வாங்கினதை நீ ஏண்டா விற்கிற?
வாங்க சார் வாங்க. நான் சொந்தல் புதல் போட்டு வாங்கியிருக்கேன். ஊர்க்காரர் வாங்கினதா? பிளாஸ்டிக் கிண்ணம். கெட்டிச்சோறு சாப்பிடலாம், புளியோதரை சாப்பிடலாம், லெமன் சாதம் சாப்பிடலாம். வாங்க சார் வாங்க, கிட்னிக்கு பயன்படுத்திக்கலாம்.
காலையில பேக்க செக் பண்ணிருங்க, கொண்டு போயிருவேன்.
வாங்க வாங்க சார் வாங்க, 3 10 ரூபா, 3 10 ரூபா. வாங்க வாங்க, போனா வராது, பொழுதறிஞ்சா கிடைக்காது. பக்கம் மேளத்துக்காக வேண்டி இலவசமா கொடுக்குறேன். ரெண்டு ரெண்டு என்ன? வாங்க சார் வாங்க வாங்க வாங்க. ட்ரெயின்ல போனா கிட்டி கட்டி தொங்க விட்டுக்கரலாம் ஆம்பளை எல்லாம். அங்கிட்டு காசு கொடுத்தா தான் கொடுப்பேன். பிடிங்க சார் பிடிங்க.
உனக்குத்தான் நீரிழிவு நோய் இருக்கு, உள்ள கட்டிக்க.
நான் எனக்கு நீரிழிவு நோய் இருக்கு, நீ கால் வலிய மோளு முண்டை லூசு முண்டை. 3 10 ரூபா, 3. போனா வராது, பொழுதடைஞ்சா கிடைக்காது. வாங்க சார் வாங்க வாங்க வாங்க. 3.
வாழலை.
அர்ரா இவன் வாழலையா?
நீ தான் வாழாம தானே திருற.
வாழலை.
ஏ வாழக்கா வாழக்கா
வாழலை.
ஏக்கா வாழக்கா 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 ஏங்காய் வாழக்கா.
யோ வாழலையா? வாழலையா? வாழல. நான் விக்கிறது வாழல.
நான் விற்கிறது வாழைக்கா.
நான் தாயா முத வந்தேன்.
முதல்ல குடும்பத்துல வாழ கத்துக்க.
யோ குடும்பத்துல வாழணும்னா முத வாழலைய போடணும்.
வாழலைய போடணும்னா என் வாழைக்காய் வேணும்.
எதுக்கு உன் வாழைக்காய தின்னுட்டு டிரு டிருன்னு விட்டுட்டு கிடக்க போயா போத.
அப்ப இந்த இலையில சாப்பிட்டா மசிறு மாதிரி இருக்கும்.
இலையில தான் சாப்பிட்டாடும். நல்லதுக்கு இந்த இலை தான், கெட்டதுக்கு இந்த இலை தான்.
ஆமா, சில ஹோட்டல்ல பிளாஸ்டிக் இலை போடுறாங்க.
ஆ ஐயோ இலை
ஆமா, அதுல சாப்பிட்டா நோய் வந்துடும். 3 10 ரூபா.
என்ன 3 10 ரூபா? முத வியாபாரத்தை கெடுக்காம போயா மொத அங்கிட்டு.
கிரிக்கெட் ஆடினீங்கன்னா கிட்னி பேடு வச்சுக்கலாம்.
முத வியாபாரத்தை கெடுக்காதையா போயா.
நீ ஏன் முளப்ப நீ கெடுக்காதமா?
பொம்பளை புள்ள வியாபாரம் பார்த்துட்டு இருக்கையில வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்க.
ஆமா, ஆம்பளை பையன்.
இப்ப நான் ஏரியா கணக்குல அங்கிட்டு போய் வியாபாரத்தை பாரியா போயா முத.
ஏய், எல்லாம் கூட ஏன் குத்தக?
ஏ போயா. ஏய் வாழலை வித்து விக்க அடுத்த வியாபாரம் பார்க்கல எதுக்கே வர்ற?
நீ இலைய திணிச்சீங்கன்னா என் காயை திணிச்சிருவேன்.
காயை நீ திணிச்சு கிழிச்ச.
ஆமா, நீ இலைய கிழிச்சு புருட்டுன்னு கிழிச்ச.
ஆளு ஆளு போறேன் பாரு.
இங்க
ஒரு ஆளு வியாபாரம் பார்க்கல, அது வியாபாரத்தை கெடுக்கலாமாயா?
இது ஸ்ட்ராங்கு, இது லொப்ப.
ஆ
இந்த இலை முள்ளு மேல பட்டாலும் இலைக்குத்தான் சேதம்.
சரி. ஆ
இலை மேல முள்ளு விழுந்தாலும் இலைக்குத்தான் சேதம்.
சரி.
ஏன் இதை வேண்டாம் முள்ளு மேல போட்டு பாரு, எதுவுமே நொறுங்காது.
ஆ நீ விக்கிறது பிளாஸ்டிக்கியா?
ஆமா,
பிளாஸ்டிக் என்னைக்கா இருந்தாலும் ஆபத்தான ஒரு விஷயம்.
ஏ அவன் காய நம்பி போயிடாத, கண்டி போச்சு அவன்.
இந்த
இது
நான் ஏற்கனவே அடிக்கடி தின்னுக்கிட்டு இருக்கிறவே ராமதாஸ். முதல் தான் வித்தேன். இப்ப காய் நம்ம காய் நல்ல காய்மா.
மேக்கப் போட கிண்ணி இல்லையேன்னு நினைச்சேன்.
மேக்கப்பட ஏன் உன்கிட்ட தான் கிண்ணி இருக்குல்ல, அழகான கிண்ணி பேக்குள்ள.
ஒரு பொம்பளை புள்ள வியாபாரம் பார்க்கல வந்து தடுக்காதியா? முத
ஏன் பொழப்ப நீ கிடக்காத. இங்க என் கிண்ணியை உடைச்சிருந்தா உன் கிண்ணியை எடுபட்டு போயிடும்.
ஏய் உனக்கு மரியாதை போய முத வியாபாரத்தை அங்க போய் பாரு.
என்ன மரியாதை இல்லைங்க, பொழப்ப கெடுக்காதம்மா. நிறைய இருக்கு மசத்தை புடுங்க. முதல் போட்டு வாங்கியிருக்கேன் நானு, சும்மா கிடையாது. வியாபாரத்தை ஓன் சந்தை கடையில் போய் வியாபாரம் பாரு.
முத நான் ஏன் வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கேல, நீ ஏன் குறுக்க வர்ற?
யார் சொன்ன வியாபாரம்?
நான் தானே வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன்.
நாம முதல்ல நான் தான் பார்த்தேன்.
நான் தான் முத வந்தேன்.
மணிமேகலை இங்க இருங்க, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
சண்முகராஜா, நானும் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
அப்போ உங்க தெருவுல நீங்க போக,
ஏன் தெருவுல நான் பார்க்கல, நீ தான் ஏன் வந்த?
உன் தெருவு இந்த இருக்குமா?
குறுக்க வந்து கெடுத்தது நீதான்.
குறுக்க வருவேன், நடுக்க வருவேன்.
நான் வியாபாரம் பார்க்கல, நீ ஏன் பாக்குற?
நான் பார்த்தேன் மணிமேகலை, பெண்களுக்குன்னு தனி ஒதுக்கீடு வச்சிருக்காங்க, ஆண்களுக்குன்னு தனி ஒதுக்கீடு இருக்கு.
இல்லைன்னா நான் பார்த்த பிறகு பாரு. ஆம்பளை பொம்பளை பிள்ளைக்கு விட்டு கொடுத்து போவேன். சரி சரி.
என் இடத்துல நான் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இது என்ன உங்க அப்பா விட்டு சந்தையா?
ஏன் இது உங்க ஆத்தா வீட்டு சந்தையா?
இங்க உங்க பாட்டி விட்டு சந்தையா?
இல்ல உங்க சித்தப்பா பெரியப்பா வீட்டு சண்டையா?
இல்ல உங்க பூட்டை விட்டு சந்தையா?
அண்ணன் தம்பி சந்தையா?
இங்க மூக்க எடுபட்டு போயிடுறேன், இங்க சங்க எடுத்து விடுவேன்.
நாக்கு அறுத்து புடியேன் பாத்துக்க. நான் நோனி அத்து புடியேன் பாத்துக்க.
யாரு பொச்ச பொச்ச கிழிச்சு விடுவேன்.
ஆளு மாடு போயிடு. நீ கிழிச்சு நக்குன ஆளு பொம்பளை பிள்ளை என்ன பேசுற?
நீ புடுங்கின.
என்ன பேசுற? என்ன பேசுற? ஏய் வாங்கடா அடிக்கடா. என்ன பேசுற பொம்பளை பிள்ளை? ஐயோ ஏறியா.
என்னடா ஏறி வர்ற? என்ன மாவுண்ண மண்டையா? ஒரு பொம்பளை ஆம்பளை அடிக்கிறா வந்து ஏறி வர்றா.
சரி, பொம்பளை பிள்ளை தப்பா பேசலாமாடா தம்பி? பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
வேண்டாம் தம்பி, என்னை பத்தி உனக்கு தெரியல மணிமே.
என்ன பத்தி உனக்கு தெரியாது.
அவன் ஏறி வந்தது யாரு?
யாரு?
ஆம்பளை.
ஆம்பளை.
அன்னைக்கு அவனை வச்சுதான் உனக்கு பெருமை.
ஏறி வர்றது ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், பெண்ணை மதிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாவே.
சரி, நான்
பொம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆபத்து நோனி ஓடியாடுறான் பாத்தியா?
என்னைக்குமே சபையை மதிக்கக்கூடியவன்
நானும் சபையை மதிக்கக்கூடிய ஆளுதாயா.
நீ மதிக்கிறமா தெரியலையே.
நீ மதிக்கிற மாதிரி தெரியலையே.
நீ மதிச்சிருந்தா ஒரு ஆம்பளைக்கு இடம் விட்டுருப்ப.
நீ மதிக்கிற மாதிரி இருந்தா ஒரு பெண்ணு பாவம், பொம்பளை புள்ள நாலு பக்கம் வேலையை முடிச்சுட்டு வெளில நான் வீட்டுக்கு போகணும்னு விட்டுருப்ப.
நீ பாவம்ங்கிறது எனக்கு தெரியுது, ஊர்க்காரவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கும் தெரியுது.
ஆ ஆ சரி.
இலை யாரு விட்டு இலை?
ஏன் வீட்டால?
யார் தோப்புல இருந்து புடிங்கிட்டு வர?
ஏன் தோப்புல இருந்து
உன் தோப்புல எத்தனை வாழை மரம் நிக்குது?
நான் ஒரு 500 மரம் வச்சிருக்கேன்.
500 மரம்.
ம்.
என்னென்ன ரஸ்தாலியா, பூவம்பழமா, இல்ல வெள்ளை செவ்வாழையா?
ஆ ஆ நம்மளது செவ்வாழை.
செவ்வாழை.
ம்.
அத்தாடி செவ்வாழை செவ்வாழைன்னு சொல்லி உலகத்தை ஏமாத்திட்டேடி நீ. நீ கருவாழைய வச்சுக்கிட்டு செவ்வாழை கடை.
செவ்வாழையா? உனக்கு தெரியாது. உனக்கு எப்படியா தெரியும்?
ராமதாஸ்ட ஒரு பூ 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 மரம் இருக்கு தெரியுமா?
என்ன மரம்?
வாழைப்பூ மரம்.
ஆ ஆ அது பூவம்பழம்.
அது கதலி பழம் மரம் தான். அவன் மரம் பூரா பூவம்பழமா? அந்த பழத்தையும் பார்த்துட்ட.
ஆ எத்தனை தடவை?
என்னைக்கு இருந்தும் ஒரு ஆம்பளை பழமா இருந்தாத்தே எதுலையும் சமாளிக்க முடியும்.
ம். ஒரு பொம்பளை பிள்ளை வாழ விடுறதுக்காண்டி இலையா இருந்தா தான் எல்லாம் நல்லதுலையும் பயன்படுறா, கெட்டதுலையும் பயன்படுவா. நல்லது ஆவதும் பெண்ணாலே, தீய அழிவதும் பெண்ணால. அப்ப நல்லதுக்கு இலை தேவைப்படுது சாப்பாட்டுக்கு, கெடுதலுக்கும் தேவைப்படுது. ஒரு சாமி கும்பிடணும்னா தேங்காய் பழத்தை இலையில வச்சுதான் கும்பிடுறோம்.
உன்னைக்கு வந்துட்டீங்க.
ஒரு திவசம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் காக்கைக்கு சோறு வைக்கையில கூட வாழை இலைய வச்சுதான் கொடுக்குறோம்.
சரி.
அப்ப நல்லதுக்கும் கெட்ட பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது.
அப்படிங்களா?
உங்களுது அப்படி கிடையாது. உங்களுது எப்ப தேவையோ எந்த நேரத்துல எடுத்து ஊத்திக்கணும்னு தோணுதோ அப்ப எடுத்து போட்டுக்க வேண்டியதான்.
என்னைக்குனாலும் இந்த ஆம்பளை எடுத்து ஊத்துனாத்தே உன் வாழை மரம் வளரும்.
நாங்க தான் எடுத்து ஊத்தணும்.
கிடையாதுமா.
என்ன சொல்றீங்க?
மோட்டர்ல ஆன் பண்றதே ஆம்பளை தான்.
எப்படி?
உன் தோட்டத்துல வாய்க்கா கட்டுறதே ஆம்பளை தான். பாத்தி முடிக்கிறவன் ஆம்பளை, அந்த வாழைக்காயை வெட்டுறவன் ஆம்பளை, ஆளை இலைய அறுக்கிறவன் ஆம்பளை. நீ சந்தையில உட்காந்து விற்கத்தான் முடியும்.
நல்ல விஷயம். அப்பெல்லாம் தண்ணி பாய்ச்சறது, வாய்க்கா வரப்பு வெட்டுறது, மோட்டர் ஆன் பண்றது, வாழை மரத்தை வெட்டுறது எல்லாம் ஆம்பளை.
எல்லாமே ஆம்பளை. ஆம்பளை இல்லாம உலகம் பொம்பளை எந்த வேலையும் செய்ய முடியாது.
நீங்க நினைச்சதாங்க தப்பு.
என்ன சொல்றீங்க?
ஆம்பளை இல்லாம வாழ முடியும்னா இப்ப நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் மிஷினு. மிஷினை வச்சு இப்ப அதுவே எல்லா வேலையும் பாத்துரும். நாங்க காய விக்கிறது கூட ரோபோட் வந்துருச்சு. கொடுத்து விட்டோம்னா அது போய் சந்தையில வித்துட்டு வந்துரும்.
ரோபோட்டை வச்சு என்ன செய்வீங்க?
வாழைக்காய விற்க சொல்லுவேன், விற்க சொல்லுவேன்.
வேலைக்காய விற்கவே சொல்லுவோமா? அந்த ரோபோவும் யார் தெரியுமா? ஆண் ரோபோவா தான் இருக்கான், பெண் ரோபோ கிடையாதுமா.
பொம்பளை புள்ள ரோபாயா? ஏன் நீ ரோபாவை நீ ஆம்பளையா வச்சுக்கணும்னா நீ வச்சுக்க, நான் பெண் ரோபாவை தான் வச்சுக்குவேன்.
ஆமா, நீ வச்சு வியாபாரம் பாரு.
எல்லா விஷயத்திலையும் ஆண் துணை இல்லாம பெண்ணால வாழ முடியுங்கிறேன்.
உலகத்துல சிவன் என்று சக்தி இல்லைங்கிறேன்.
சக்தி இல்லாமல் சிவன் இல்லைன்னு சொல்றேன்.
உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவங்க, உலகத்துல எனக்கு தான் பெருசுங்கிறேன்.
பெண்கள் தான் பெரியவங்கன்றேன். உலகத்திலேயே இங்க மதுரையிலே எனக்கு மட்டும்தான் பெருசு.
வில்வநாதா நாகூர் ஆண்டவருக்கு ஒரு எச்சரிக்கை. மைக் செட்டை ஆஃப் பண்ணா அவுத்து பார்க்க போறோம். வாங்கத்தான், உங்களுக்கு எப்படி வாழை இலை பெருசா இருக்கா? அப்படித்தான் சொல்றேன், பூதி ஆயிடுறீங்க. உலகத்துல பாத்தீங்களா, ஒரு ஆம்பளை குறைச்சு பேசணும்னா ரோசம் வருது. உன் வர்க்கத்தை யாராவது ரோசப்பட சொல்லு.
அப்படி கிடையாதுங்க. பெண்கள் பூரா அமைதியா இருக்கோம்னா என்ன காரணம்?
என்ன?
ஆண்களுக்கு ரோசை வந்தாலும் ஒரு நிமிஷத்துல சாப்பாட்டை கொட்டி கவுத்து விட்டு போயிருவீங்க.
சரி.
ஆனா பெண்கள் பொறுமையா இருக்காங்கன்னா ஏதோ சாதிக்க போறோம்னு அர்த்தம். ஆண்கள் பேசிட்டு இருக்காங்களே, ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து உட்காந்துருக்கணுமேனு உட்காந்துருக்கமே தவிர அதுக்காண்டி பேச தெரியாமலோ அடங்கி போற அளவுக்கு ஆள் கிடையாது நாங்க.
சரி.
என்னத்த நான் சொல்றது உண்மையா இல்லையா? எந்த வகையிலையும் பெண்கள் அடங்கி போகணும். எந்த நேரத்துல அடங்கி போகணுமோ எல்லா நேரத்துலயும் அடங்கி போக முடியுமா?
சோத்த கொட்டி விட்ட போறது யாரு?
ஏக்க இல்லைன்னா ஒரு தடவை கையை தட்டுங்க பாப்போம்.
சோத்த கொட்டி விட்ட போறது தட்டு.
தட்டுக்க கைய. அது
அப்ப எங்க வரைக்கும் தட்ட மாட்டாங்கிறீங்களா? தட்டியா ஆம்பளை விடா, தட்டுறா சிங்கம்டா. அங்க வாரி பின்னாடி இருந்து சல சல தட்டியா.
ஏய், இந்த ஓட்டு செல்லாத ஓட்டு, இது செல்லாத ஓட்டியா?
ஓகே, செல்லாத ஓட்டு இன்னைக்கு வச்சுக்கிடுவான்.
ஆ
உங்க வர்க்கத்தை
ம் ஆ ஆ ஆ அத
கயத்து இழுக்க சொல்லு, எங்க வர்க்கத்தையும் கயத்து இழுக்க சொல்றேன். ரெண்டு பேரும் இழுவ போட்டி வைப்பான், யாரு ஜெயிப்பான்னு வைக்கணுமா?
அதை விடு, உன் வர்க்கம் உட்காந்துருக்கல,
எதை விட
ஆ
கொலை ஓட சொல்லு.
இந்த அவமானம் நம்மளுக்கு தேவையாத்தா? எத்தனை நாள் சாமிக்கு நம்ம தேவரையாவுக்கு முளைப்பாரி வளர்த்து பசுமோனுக்கு தூக்கிட்டு போவேல குழவை போட்டு ஆடி பாடி தூக்கிட்டு போவோம். எங்க உண்மையாலுமே நீங்க நம்ம தானே குழவை போடுங்க பாப்போம்.
இங்க ஒரு வாயில இல்லுமா, வாயில விரல விட்டு ஆட்டக்கூடாது, நாக்கா குலவ ஓடணும்.
எங்க இரியா குழவை போடுங்கதா. டேய் அந்த போதுமியா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான்யா பதம்.
அதெல்லாம் ஒரு சட்டி குழம்பு.
நான் போடுறேன் பாரு குழவை.
இப்ப ஏன் வர்க்கன்னு போடுவேன் பாரு.
ஆ
குழவை ஓடியா மாப்பிள. அவன் மோத்திரத்தை வாங்கி குடி.
நான் என்னது ஐயா இந்த மைக்ல இவ்வளவு சத்தத்துல கத்துனா அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்த மாதிரி.
30 வருஷமா குளம் ஓட்டிருக்கான்.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா குழவை போடுறீங்க, என் மூத்திரத்தை கொஞ்சம் குடிங்களேன்.
இடிச்சான் அவன், அம்பாசிடர் இடிச்சான். சாதாரண குலவையா? இல்ல கேக்குது.
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட முத நான் என்னடா ஒவ்வொரு எக்ஸ்ட்ரா ஆயிட்டே வர்றாங்களே.
வாங்க வாங்க தம்பி. ஆள் பேச பேச முன்னாடி வர்றாங்க வரு. ஆறு பேரு. Very good, very good. இன்னொரு தடவை கிளாப்.
அவங்க வந்ததுல இருந்து சண்முகராஜா பப்புன்னு எங்க, சண்முகராஜா பப்புன்னு எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா, எனக்கு
நான் தூங்குற மாதிரி தான் இருந்து, நான் முழிச்சுதான் இருந்தேன்.
எனக்கு எனக்கு பரிமாறினது யார் தெரியுமா?
கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, வண்டியை சுத்திக்கிட்டே கிடக்குறாங்க.
என் பிள்ளை. நாங்க தான்.
இவன் உட்கார்ந்துருக்க பூரா என்ன இறங்க விட மாட்டேன்ட்டாங்க.
அம்மா, நீ இலைய போடுற, இலைய போட முடியாது.
தாத்தா தாத்தான்னு வந்துட்டாங்க.
உங்க வர்க்கம் யாராவது பரிமாறினாங்களா? எல்லாமே என் வர்க்கம் தான் பரிமாறினாங்க.
ஏங்க எந்த இடத்துலயும் பெண்களுக்கு மரியாதை இருக்கு, ஆண்களுக்கு மரியாதை இருக்கு.
ஆமா.
அவரவர் வேலையை அவரவர் செய்யணும். ஒரு ஊருக்குள்ள ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா எல்லா பெண்களும் போய் பெண்கள் போய் முன்னாடி நிக்க முடியுமா? ஏன்னா அந்த ஊருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, தன்னோட கணவனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, தன் புருஷன் அப்பாவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, தன் பிள்ளைங்க வளர்ந்து அதுகளோட மரியாதையும் காப்பாற்ற வேணும் என்று தானே பெண் ஒதுங்குவாளே தவிர மித்த வகையில பெண் தப்பா செய்ய அந்த வேலையில போய் தேவையில்லாம மூக்க நுழைக்க மாட்டா.
சரி.
ஆனா ஆம்பளை அப்படி கிடையாது. 4 பேர் ஒண்ணு சேர்ந்தா ஒரு ஊரையே கெடுத்து சோழியை முடிச்சு விட்டு போயிருவீங்க.
அப்ப ஆணுக்கு பெண் சரிசமம்ங்கிறீங்க.
எல்லா வகையிலையும் பெண் சரி. 286 நாள் நிலாவுல காலை வச்சு நிலாவுல தாவர வளரும்னு கண்டுபிடிச்சது பெண்ணுங்க. அதுக்கு முன்னாடி கல்பனா சாவ்லாங்கிறவும் பெண்ணுக்கு போயிட்டு வந்திருக்கிறா. சுனிதா வில்லியம்ஸ் இப்ப போய் இருந்து போயிட்டு வந்திருக்காங்க.
சொல்லிட்டாயா? 3 பெண்களுக்கும் கைதட்டுங்க. Annai Teresa, Kalpana Williams, Sunita Williams, Kalpana Chawla. நீங்க சொல்லிட்டேல, நான் சொல்றது தெரியுமா? இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியா உள்ள இளைஞர்களாம் விஞ்ஞானி ஆக வேண்டும். அமெரிக்காவே அதிரவித்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam யாரு? ஆம்பளை சிங்கம்.
தான் சம்பாதிச்ச, தான் அப்பா சம்பாதிச்ச 32 கிராமத்தை தனக்குன்னு இல்லாமல் 90 ஆக்கிற நிலத்தை எழுதி கொடுத்தது யாரு? தெய்வீக திருமகனார் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு எட்டயாபுரத்துல முண்டாஸ் கவிட்டிய கவிஞர் பாரதியார், அவர் யாரு? ஆம்பளை. நீங்க சொன்னீங்களே விண்வெளிக்கு போனது, அதுக்கு முன்னாடியே எங்கால போயிட்டேன் ஆம்ஸ்ட்ராங் ஆல்டரின் சந்திர மண்டலத்துக்கு. அவங்க யாரு? ஆம்பளை. இந்த பல்பை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் யாரு? ஆம்பளை. ஒவ்வொரு புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்ச சார் ஐசக் நியூட்டன் யாரு? ராத்திரி 12 மணிக்கு சுதந்திரம் வாங்கினாரே மகாத்மா காந்தியடிகள், அவர் யாரு?
ஆமா,
ஆம்பளை. நம்ம ரெண்டு பேத்துக்கு வில்வநாதன் நாகூர் என்றவா மைக் செட்டை ஆபரேட் பண்றாங்க இல்லையா?
ஆனா உன்னை படிக்கிறாங்க ஆம்பளை.
இந்த கெதிச்ச இளவட்டங்க
ஏய், அதுல ப்ளூ சட்டையை தான் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், பேசாம இருயா.
பூச்சட்டைய அங்கேயும் கரெக்ட் பண்ணிட்டு ஆம்பளைய. உனக்கு குலவை ஓட்டது யாரு?
எனக்கு இல்ல, மேடையில குழவை போட்டது யாருன்னு கேளியா?
அப்ப நீ வாய்ப்பு கொடுக்கலையா? அப்ப கொலை ஓட்டது யார்? ராமதாஸ் தானே?
ஆமா,
இங்க சந்தையில உட்காந்து பீக்கங்காய் வியாபாரம் பார்த்துட்டு தாளம் போடுற வெற்றி வேல் யாரு?
ஆம்பளை.
ஆம்பளை தானே. அங்க வாரு வாழைப்பழத்தை உரிச்சு உள்ள தள்ளுறான் பாரு, அவரு ஆம்பளை தான்.
நல்ல விஷயம்தான்.
நீ மாம்பழத்தை
இந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது மகாத்மா காந்தியடிகள். அவர் சுதந்திரம் வாங்கி கொடுக்கறப்ப கூட இருந்தது யார் தெரியுமா?
யாருங்க?
எத்தனை வயசு அவர்?
எத்தனை வயசு
சாக போறப்ப கூட கல்யாணம் பண்ணி 17 வயது பெண்ணோட தான் இருந்து கல்யாணம் பண்ணியிருந்தாரு.
அப்படிங்களா?
ஆமாங்க.
எனக்கு தெரியல.
உங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரி,
நான் கேட்கிறேன், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இந்தியா வல்லரசு ஆகணும்னு ஏவுகணையை கண்டுபிடிச்சாரு.
ஆமா,
அவர் வல்லரசு ஆகணும் கண்டுபிடிக்கிறது ஏபிஜே அப்துல் கலாம் வானத்துல இருந்தா கூச்சி வந்தாரு.
இல்ல, ஆஹா,
பெற்றது ஒரு பொம்பளை, புள்ள கொடுக்க வேணாம் ஆம்பளை. ஆனா அந்த கருவை உருவாக்கி உருவத்தை உருவமா கொண்டு வந்து வெளியே வந்து இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் ஒழுக்கமா வாழணும்னு சொல்லி கொடுத்து பெண்ணுக்கு மரியாதை கொடுத்து வாழ்க்கையை கத்து கொடுக்கறவ பொம்பளை. அதே சொல்றீங்களே ஐயா முத்துராமலிங்க ஐயா தேவரும் அவரும் அப்படித்தான். அன்னை இந்திராணி அவங்க வளர்ப்பு, ஐயா உக்கிரபாண்டி ஐயா வளர்ப்பு, அன்னை இந்திராணி வளர்ப்பு சரியா இருந்தனாலதான் அவர் பெண்கள் மேல மரியாதை வச்சு கல்யாணமே பண்ணிக்கல. தன் மீச மேல ஒரு பெண் ஆசைப்பட்டான்றதுக்காண்டி எங்க கேரளா சமஸ்தானத்துல தெரியுதா? அப்ப அப்படிப்பட்ட இந்த இது யாருப்பா கண்டுபிடிச்சது? Thomas Alva Edison.
Thomas Alva Edison.
அவரு கூட இருந்ததும் பொம்பளை தான், அவரை பெத்ததும் பொம்பளை தான், அவருக்கு பிறந்ததும் பொம்பளை புள்ள ஒண்ணு இருக்கு.
சரிங்க.
ஏன்னா நான் கேட்கிறேன், இங்க பெட்டி வாசிக்கிற ராமதாஸ் குலவை போட்டாரு, அவளு ஆம்பளை. வாழைப்பழம் பீக்கங்காய் விற்கிறது ஒரு ஆம்பளை. நான் கேட்கிறேன், எத்தனை ஆம்பளை வந்தா என்ன? ரெண்டு பொம்பளை வள்ளியும் டான்ஸ் வரலைன்னா உங்களை காயடிக்க கூட கூப்பிட மாட்டாங்க. உங்க மொகர கட்ட மூக்கு சிந்திக்கிட்டு போக வேண்டியதான் அங்கிட்டு.
மானங்கட்ட முண்டைக்கு வான வேடிக்கை சட்டானா சர்ரு
ஏற ஏற தெரியாதவன் என் கூரை மேல ஏறிக்கிட்டு நான் நல்லா ஏறுவேன்னு விய்யா விய்யான்னு கத்துனானா.
அடங்காத சிரிக்கு சடங்காயிட்டா அப்பளம் கூப்பிடுவாளாம் குச்சில் போட.
ஆமா, சாதி சனத்துல ஒட்டாம இருந்தா கடைசியில குடிசை யாரு கட்டினா என்னையா? இன்னார் தான் கட்டணும்னு கிடையாது. இப்ப எல்லாம் எவன் குடிசை கட்டுறியா? வீட்டுக்குள்ள டைல்ஸ்ல பாத்ரூம்ல உட்கார வச்சிடுறாங்க.
முத்துராமலிங்க தேவர் படிச்சது எங்கேன்னு வளர்ந்தது எங்கேன்னு சொன்னீங்க?
எங்க பசுமுன்ல தான் வளர்ந்தாரு
பசுமல்ல யார்கிட்ட வளர்ந்தாரு?
அண்ணன் இந்திராணிட்ட.
அவங்க அம்மா இறந்துட்டாங்கம்மா.
அவங்க அம்மா இறந்து முஸ்லீம் ஐயா பால் கொடுத்து கிறிஸ்துவ.
முஸ்லிம் ஆயிஷா பீவி. நான் சொல்றத கேளுங்க. ஆயிஷா பீவி வளர்த்தது, படிச்சது முஸ்லிம் கிறிஸ்டின் மதம்.
ஏங்க நான் நீங்க அட எதுவா வேணா,
இந்த மும்மதமும் போற்றக்கூடியதுதான் பசும்பொன் தெய்வீக திருமகனார்.
அட நீங்க அதைத்தாங்க நானும் சொல்றேன். ஆயிஷா பீவிட்ட பாலை குடிச்சிருக்கட்டும், கிறிஸ்துவ மதத்துல படிப்பை கத்துக்கட்டும், அண்ணன் இந்திராணி பெத்திருக்கட்டும், பூரா பொம்பளை தானங்க.
பெத்தெடுத்தது பொன்பல, வளர்த்தது முஸ்லிம் தாய்.
நீங்க இல்ல, நான் என்ன சொல்றேன், வளர்க்க பெக்கிறதுனாலும் சரி வளர்க்கறதுனாலும் சரி அங்க பெண் தயவு இல்லாம. இப்ப உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி
கதை நல்லா கேட்க, கதை கேட்பீங்களாடா? அக்காக்கு சொல்ற கதை சரியான்னு சொல்லுங்க. உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆச்சுடா இருடா.
விடுறா, ஏற்கனவே ஆச்சாச்சு.
ஆமா, கல்யாணம் ஆகி நான் 2 பிள்ளைகளை பெத்ததோட திடீர்னு உடம்பு சரியில்லாம இறந்துடுறேன்னு வச்சுக்குவோம். இறந்துட்டேன்னா அந்த 2 பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு நீங்க சடை பண்ணி அனுப்பிடுவீங்களா? சோறு குழம்பு ஆக்கிருவீங்களா? காலையில குளிக்க வச்சிருவீங்களா? எத்தனை வயசா இருந்தாலும் ஒரு பெண் தலைக்கு மீற வளர்ந்துட்டானா தகப்பனா இருந்தா கூட தொட்டு பேசக்கூடாது. அது அப்படி வளர்ற காலம் வந்துருச்சு. ஆக நீ என்ன பண்ணுவ? பொண்டாட்டி செத்துட்டான்னு நோய் நொப்பனை கூப்பிடுவ. இந்த பிள்ளைகளை பார்த்து காலை எனக்கா கேட்கிற பிள்ளைகளுக்கு சோறாக்க, எனக்கா கேட்கிற பிள்ளைகளை குளிப்பாட்டுன்னு ரெண்டாவதா என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போய் வலது காலை தூக்கி வச்சு நொக்கா போட்டாக்கு விளக்கேத்து அப்படின்னு ஏத்தி போட்டு இனிமேல் உங்க ஒக்கா புழங்குன இடத்துலதான் புழங்க போறேன்னு சொல்லுவ. இதே இந்த இடத்துல நீ மண்டைய போட்டு 2 பிள்ளையோட நானும் இருக்க முடியாம ஒரு புருஷனை கட்டி வைக்க சொன்னா அந்த உலகம் ஒத்துக்குமா? முடியாது. அப்ப அந்த இடத்துல 10 வீடு 10 பாத்திரம் தேய்ச்சி கூட தன் பிள்ளைகளை வளர்த்துறதுக்கு பெண் தயாராயிருவா. புரியுதா?
வளர்ந்துருக்காங்கம்மா. தாய் இல்லாம ஒரு தகப்பனார் வளர்த்து விருதுநகர் மாவட்டம் புலிக்குறிச்சி என்ற கிராமத்துல பூமாரிங்கிற ஒரு பெண்ணு, தாய் இறந்துட்டாரு, தகப்ப இறந்துட்டாங்க. நம்ம தாத்தாட்ட அவங்க இப்ப தாத்தா ஆடு மேய்ச்சி வளர்த்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிச்சு பூமாரிங்கிற பெண்ணு நீட் எழுதி இன்னைக்கு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிச்ச பிள்ளை இன்னைக்கு நீட்ல பாஸ் ஆகி MBBS doctor ஆயிருக்கு. யார் வளர்த்த தெரியுமா? எல்லாரும் மாதிரி காலி போயிருக்க மாட்டாங்க. ஒரு சில தாப்பே இன்னைக்கு நம்ம கணவி இப்போ மனைவி செத்துட்டாண்டு உடனே கல்யாணம் முடிக்கிறது இல்ல. அந்த ரெண்டு பிள்ளைய நம்மளுக்கு தாய்க்கு மேல வளர்ந்துருச்சு, என் மனைவிக்கு மேல பிள்ளை வளர்ந்துருச்சு, இன்னுமே நான் கல்யாணம் முடிச்சா அந்த மனைவி வந்து நம்ம பிள்ளைய பாப்பாளா அப்படின்னு தன் கணவனே அப்பாவே இன்னைக்கு வளர்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. அதாவது இன்னைக்கு வளர்க்காதவங்களும் இருக்காங்க, வளர்க்கிற அதைத்தான் சொல்றேன்.
இல்ல எல்லாத்தையுமே நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில ஆண்கள் ஒரு சில பெண்கள்னால எல்லாத்துக்கும் தப்பாகுது. அதுக்காண்டி பெண் இனமே தப்புன்னு சொல்ல முடியாது.
ஆமாமா
ஒரு ஆம்பளை தண்ணியை போட்டு குடிச்சிட்டு கிடக்குறான்னா கேட்டா பொண்டாட்டி சரியில்லடா அப்படிம்பா.
ஆமா,
நீ தண்ணியை போடாம இருந்தா உன் பொண்டாட்டியை நீ சரி பண்ணி சரியா வச்சுக்கலாம். அது அந்த முயற்சி யாரும் எடுக்கிறது இல்லையே.
உண்மையிலே நீ இறந்துட்டேன்னு வை, உங்க அக்காவே நான் கட்டிக்கிறேன். போட்டா கிடக்கு.
எனக்கு எங்க அக்காவும் இல்லையே.
இல்லம்மா, ஒரு பேச்சுக்கு தானே. உங்க அக்கா போட்டா கிடக்கு, உன்னை கூட்டி போய் என்ன செய்வேன்? இது தாண்டி உங்க அக்கா அவங்க அக்காவை எப்படி எப்படி செஞ்சனோ அப்படி எப்படிலாம் செய்வேன்.
அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், மறந்துருப்ப. அதுக்கப்புறம் நான் தான் உனக்கு ஞாபகப்படுத்தணும்.
காதுக்கு நான் தோடு எடுத்து போடுறேன், கழுத்துல நெக்லஸ் எடுத்து போடுறேன், மூக்குல மூக்கத்தை எடுத்து போடுறேன், வாயில செய்ய சொன்னா வாயில செய்யறேன், வாயினால பேசுறேன், எல்லாத்தையும்.
ஐயோ, எல்லாத்தோட இப்ப சொன்னது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாமா பரவாயில்ல, எனக்கும் பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பாக்குறேன்.
வியாபாரம்.
அதான் வாழல வாழல.
என்ன என்ன வியாபாரம்? வாழல. பரவாயில்ல, நீங்க வியாபாரத்தை மாத்தாம சொல்றீங்க. நானும் வாழைக்காய் தான் விற்கிறேன். ஆமா, செல்வராஜ் 2 தாரம் கொடுத்துருக்கேன்.
நீ வாழலண்டா என்கிட்ட வந்து வாழுவேன்.
ஏற்கனவே அரசமாவுக்கு மஞ்சள் வாங்கி கொடுக்க முடியல, கொலக்கட்டை அமைச்சு தர போறாரு. அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை
எப்படியோ என் தலையெழுத்து 2026 ராமதாஸோட போயிட மாட்டிருக்கேன்.
வாகன.
ஏய் ஆலமரம்டா.
இல்லையா, வாழைக்காய் பழுத்துருச்சு.
வாழைப்பழம் வெந்தா அந்த கிட்ட ஒரு பழம் இருக்கு, வேணுமா?
அதே ஏன் தோட்டத்தில் விளைஞ்சதுதான்.
ஏய், உங்க ரெண்டு பேர் பழமும் அழுகி ஒழுகுது, பேசாம இருங்க.
இப்படி சொல்லாதடி லூசு முண்டை, அடுத்த வருஷம் போட மாட்டாங்க. அங்க விழுது 10,000 தன்னே நன்னானே தானே நன்னானே.
அங்க விழுது 10,000 தன்னே நானே தானே நானே.
எம விழுத விட்டு இன்னைக்கு நான் கீழிறங்கி வெள்ளா குளத்துல கீழிறங்கி விதிய முடிக்க போறேன்.
கீழிறங்கி
தன்னே நானே தானே நானே ஏ தன்னே நானே தானே நானே.
விழுத விட்டு எனக்கு கீழிறங்கி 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 அடி தன்னே நானே நானே நன்னே நானே. ஒட்டு.
என்னடா அவங்க வாய புத்துறாங்களே என்னடா?
இன்னைக்கு தாண்டா கலகலன்னு ஓடி இருக்கு. முட்டையை முட்டையை திண்டு குஷி இப்படி போகுது. திருப்பி காட்டுமா அம்மா.
நானும்மா
விழு, உனக்கு ரெண்டு கொட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். விழுத விட்டு சங்கத்துல 3 கக்குச்ச உடைச்சிருக்காடா.
நான் சங்கத்து பக்கமே வர்றது.
விழுத விட்டு எனக்கு மொத மாடே புடி மாடா இருக்கணும்டா. விழுத விட்டு எனக்கு
நீ எவ்வளவு இடிச்சாலும் அவனுக்கு ஒண்ணும் செய்யாது. இருந்து 18 இல்லாம போச்சுல.
எனக்கு 3 மாசம் ஆச்சு பூதி ஆகி. ஏ சூப்பர்மா. விழுத விட்டு
ரொம்ப பேத்த கொன்று பாடாவ.
கொஞ்சம் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்ய, லப்பு லப்புன்னு செய்யாத, டேஸ்ட் கிடைக்காது.
ஐயா
ஆமா,
என்ன டேஸ்ட் அது? உப்பா இருக்குமா கசப்பா இருக்குமா?
இந்தமே ஐயப்பனை வாசல்ல வச்சா வெட்டி கொல்லாம விட மாட்டேன்.
எப்ப பார்த்தாலும் வீட்டை திறந்து வச்சிரு.
நைவா செய்யடா. சிங்கினுக்கான் சின்ன கிளி சிறுக்கிது வச்சக்கி ஓடி வந்த மேடையில ஆட்டமாடி.
அட ஆட வந்த என்ன மட்டும் பாட வந்த வேலையை அளவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோட நான் சிரிக்கிறேன். ஏண்டி லூசு கண்டாலி மாலை?
இல்ல அந்த பிள்ளைகிட்ட போனீங்கன்னா இப்படி இழுத்துருமா?
இல்ல சைக்கிள்ல காத்தடிக்கிறா. பார்த்தா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பச்சை
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு.
சாணே வச்சுக்கடி முந்தானே முடிச்சில.
மச்சானே வச்சுக்கடி தானே முடிச்சிடதா.
ஏய், பாவாடை தடுக்குதியா?
அப்ப அவுத்து போட்டு ஆடு.
எப்பப்பன்னு இருப்பாரு.
சூப்பர். வலை வலை டைப் மிஷின் கூட லேப்டாப் கூட ஆடாதுடா. நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
சரி, ம்,
நம்மளே ஆடிக்கிட்டு போய் கதையை ரசிக்கக்கூடிய ஒரு கூட்டம்லாம் இருக்கு.
ஆமா, ம்,
What is your name?
என்ன சொன்னீங்க?
கோண சொன்னீங்க. உங்களுடைய பேர் என்ன?
என் பேரு பாப்பம்மா.
பாப்பம்மா.
உங்க பேரு?
My name is அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர்.
ம் ம், உங்க பேரு?
உங்கள் பேர் பாப்பம்மா, என் பேர் ஒபாமா.
ஓ ஆ
ஒபாமா
ஓ
ஒபாமா.
ஓ
என்னடி வாந்தி வருதா?
ஒபாமா.
என் பேரை மாத்திட்டு.
ஆ, என் பேரையும் மாத்திட்டேன்.
என் பேர் முழு பேர் சொக்கலிங்கம், சுருக்கமாக சொக்கும்பாங்க.
ஆ, என் பேரு சக்கம்மா, சுருக்கி சக்குன்னு கூப்பிடுவாங்க.
ஆ, உன் பேர் என்ன? சக்கு.
ஆ ஆ
என் பேர் சொக்கு. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பிள்ளை வரந்தா நக்குன்னு வைப்போம்.
ஆ,
என் பேரை வெள்ளாங்குளம் முக்குன்னு வைப்போம். என்னையா பார்த்து வைக்கவா?
என் பேரை மாத்திட்டேன்.
என்ன பேர்?
என் பேரு மண்டை.
மண்டை. என் பேரு கெண்டை.
என் பேர் கெளுத்தி.
பேசாம இருயா.
கெளுத்தி. உங்க பேரு மிருதங்கக்காரன்.
அவன் பேர் உழுவ.
உன் பேரா?
அவன் பேர்
அவன் பேர் தாளங்காரன் பேர் மின்மினி பூச்சி. ஐரையா?
ஆஹா, நெத்திலி.
நெத்திலியா? இந்தா வில்வ பாரதி மாதிரி வில்வநாத மைக் செட்டு ஒரு பேரு. அவர் பேரு கம்மா கண்டை. வாயில வச்சாங்களா? அப்ப பல்லு விளக்கிட்டு வரவா? மச்சினே அப்படி போய்
ஏப்பா இங்கேயும் விட்டு வைக்கலையா நீ?
நான் என்னம்மா 30 வருஷமா எந்த ஊரை விட்டு வச்சேன்? அதனால உண்மையான Manimekalai.
என் உண்மையான பேரு Manimekalai. ஆமா.
My name is Shanmugaraja.
Okay.
I love you.
I too love you.
I love யூன்னா தெரியுமா?
என்ன?
வாடி நொங்கு வெட்ட போறதுன்னு அர்த்தம்.
என்ன?
யாரும் கூப்பிட்றாங்கன்னு போயிடாத. செல்வராசுலாம் நொங்கு அப்படி எடுப்பேன், வெறும் எடுகன்னா எடுப்பேன்.
ஆஹா, செல்வராசன் உங்க பார்த்துட்டே தான் இருக்கான்.
ம். ஏன் ஒத்த கண்ணு நொங்கா? அணில் குடிச்சிருக்கும் ஏற்கனவே.
ஏற்கனவே நொங்க எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டேன் மஞ்ச பையில மாத்திரையை தொங்க போட்டுக்கிட்டே இருந்தேன்.
அவன் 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 நொங்கெல்லாம் பாரு, பனையில இருந்து விழுந்துருச்சு கீழே. பூய.
ஏன்ட்ட நொங்கே இல்லை, பூவு பணம் பூவு. அதனால உங்களை நான் காதல் பண்றேன்.